தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு சகோதரிக்காக ஜெபித்தோம். மரிய சாரால் நல்லபடியாக சிசரின் மூலமாக ஒரு அழகிய பெண் குழந்தையை என்று பெற்றெடுத்திருக்கிறார்கள். அவர்களை போய் சந்தித்து அவர்களுக்காக ஜெபம் செய்து வந்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நாம் ஜெபிக்கிற ஜெபம் ஒவ்வொன்றாக கேட்டு கொண்டிருக்கப்படுகிறது என்பதை மிகவும் சந்தோஷமாக சொல்கிறேன். சிலருக்கு உடனே கிடைக்குது, சிலருக்கு கொஞ்ச நாள் பொறுத்து கிடைக்குது. எனவே நீங்கள் கவலைப்படாமல் விசுவாசத்தோடு இருங்கள். ஏனென்றால் தேவன் நல்லவர். ஒருவரை இழக்கும் பொழுது வரும் கண்ணீரை விட அவர்களை இழக்கக்கூடாது என்று நினைக்கும் பொழுது வரும் கண்ணீருக்கு இன்னும் வலி அதிகம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னையும் கூட ஆண்டவர் இழக்கக்கூடாது என்று நினைக்கும் பொழுது ஆண்டவருக்கு வரும் கண்ணீர் வலி அதிகம். இன்று நாம் பார்க்க போகின்ற வேத வசனமும் அவ்வாறு தான் இருக்கிறது. ஒரு சிறிய உண்மை நிகழ்வை சொல்லி நான் ஆரம்பிக்க இருக்கிறேன். எனக்கு தெரிந்த ஒரு பெண்மணிக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் இருந்தது. வருஷங்கள் கூட சொல்லலாம். அவங்க எங்கே போனாலும் ஒன்றும் விசேஷம் இல்லையா, ஒன்றும் விசேஷம் இல்லையான்னு எல்லாரும் கேட்பாங்க. இனி தயவு செய்து அப்படி கேட்காதீங்க. அந்த விசேஷம் இல்லாமல் இருப்பதற்கு இரண்டு காரணம் இருக்கும். ஒன்று, அவர்களையே குழந்தை பிறப்பதை தள்ளி போட்டிருப்பார்கள். இரண்டாவது, கர்ப்பப்பையோ அவருடைய கணவனோ சற்று வீக்காக இருக்கலாம். அதற்காக வைத்தியமோ அல்லது ஆண்டவரின் கிருபையோ இருந்தால் நிச்சயமாக குழந்தை பிறக்கும். எனவே கவலைப்படாதீங்க. அந்த சகோதரிக்கு குழந்தை பிறந்தது, அழகிய பெண் குழந்தை. எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு குழந்தை பிறந்தது, அழகிய ஆண் குழந்தை. அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள். இன்றும் நான் அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறேன். இதை ஏன் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், ஆண்டவர் மீது விசுவாசம் வைத்து கண்ணீர் விடுவீர்களே ஆனால் உங்கள் ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் ஆண்டவரின் பாதத்திலே நிச்சயமாய் விழும். அதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது.
வேதத்திற்கு கடந்து செல்வோமா? ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருந்தாள். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த முன் வசனத்திலெல்லாம் அவளுடைய சக்காலத்தை கூட அவளை ஏளனமாக பேசுகிறான். குழந்தை இல்லை, மலடி என்று வேலனமாய் பேசுகிறார்கள். அவள் வருடந்தோறும் ஆலயத்திற்கு சிறப்பு விழாவிற்கு செல்லுவாளாம். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்க்கலாம். வருடந்தோறும் போகும்பொழுதெல்லாம் அந்த ஆலயத்தில் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருப்பாளாம். ஆண்டவரே, என்னை ஏளனம் செய்கிறார்களே, ஆண்டவரே, என்னை பரியாசம் செய்கிறார்களே என்று அழுது கொண்டு இருப்பாளாம். அவள் வாழ்க்கையே அழுகையாய் மாறிற்று. ஏன் நம்மில் கூட சிலருக்கு வாழ்க்கையே அழுகையாயிருக்கும். கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் கிடைக்கல, கிடைக்க வேண்டிய வேலை கிடைக்கல, கிடைக்க வேண்டிய மருமகள் கிடைக்கல, கிடைக்க வேண்டிய கணவன் கிடைக்கல, கணவனுக்கு மது பழக்கம், மனைவிக்கு கள்ள தொடர்பு, இப்படியாக ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் தினந்தோறும் அழுது கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பார்த்து அழுவது பிரச்சனைகளை. நீங்கள் பிரச்சனைகளை பார்த்து அழுவீர்களே ஆனால் அது உங்களுக்கு மிகவும் பெரியதாய் தெரியும். நீங்கள் மாறாக இயேசு கிறிஸ்துவை பார்த்து தொடர் விடா முயற்சியால் அழுது கொண்டிருப்பீர்களே ஆனால் இந்த இயேசு கிறிஸ்து உங்கள் அழுகையை நிச்சயமாய் துடைப்பார். இந்த பெண் பாருங்க, சாப்பிடாம எவ்வளோ வீக்காக இருந்திருப்பா இல்லையா? சாப்பிடாம அழுது கொண்டே இருக்கா. ஒவ்வொரு நாளும் அழுகை. அவள் அழுகைக்கு அளவே இல்லை. இதே ஒன்று சாமுவேல் ஒன்று பத்துல அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். முதல்ல அழுதுகிட்டு இருந்தவ ரெண்டாவது மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணாள். நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வரும் பிரச்சனைகளை எங்கே சொல்கிறோம்? ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்கிறோம், அம்மா அப்பாட்ட சொல்கிறோம், உறவினர்கிட்ட சொல்கிறோம். இவ யாருக்கிட்ட சொன்னா? முதல்ல அழுதா, பயன் இல்லாமல் போச்சு. ரெண்டாவதாக மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார். அவ நினச்சிட்டா, இனிமேல்ட்டு நம்ம யார்கிட்டையும் அழுகிறது வேஸ்ட்டு, மனிதர்கிட்ட அழுகிறது வேஸ்ட்டு. கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார்.
நீங்களும் நானும் கூட நமக்கு எதுவும் கிடைக்காத காலகட்டங்களிலே நம் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரை நோக்கி மனம் கசிந்து கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணணும். மாறாக மந்திரவாதிகளை, மாந்திரிகர்களை காலில் கயிறு கட்டிக்கிட்டு, கயிறு கழுத்தில் கயிறு கட்டிக்கிட்டு, கையில் கயிறு கட்டிக்கிட்டு மந்திரம் பண்ணி வச்ச கயிறெல்லாம் உங்களுக்கு உதவாது. இன்றைக்கி பார்த்தா நடக்கிற நிறையா பெண்மணிகள், ஆண்மணிகள், ஆண்மகன்கள் காலில் கயிறு கட்டியிருக்கு. நான் கூட இன்றைக்கி பார்த்து ஒருத்தர் கேட்டு, என்னங்க காலில் கயிறு கட்டியிருக்கு? இல்லை சார், இந்த கயிறு கட்டினா நல்லா ஆகிடும்னு சொன்னாங்க. என்ன நல்லா ஆகிடும்? என் கஷ்டம்லாம் மறைஞ்சிடும்னு சொன்னாங்க. எத்தனை வருஷமாக கட்டிருக்கீங்க? மூணு வருஷமாக கட்டு. ஏன் மறைஞ்சுதா? இல்லை, மறையும் சார். ஒரு கயிற்றின் மேலே நம்பிக்கை வைக்கிற நீங்கள் இந்த சிலுவையில் தொங்கின உங்களுக்காக மரித்த இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வைத்து பாருங்களேன். அவரை பார்த்து மனம் கசிந்து விண்ணப்பம் செய்து பாருங்களேன். அடுத்து ஒன்று சாமுவேல் ஒன்று பதிமூன்றிலே அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள். வாயில பேசினா எல்லாருக்கும் தெரிஞ்சிடன்ட்டு இருதயத்திலே பேசினால் அவள் உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஃபர்ஸ்ட் அழுதா, ரெண்டாவது தேம்பி தேம்பி அழுதா, மனம் கசிந்து அழுதா, கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். பின்பு அவள் தன் இருதயத்திலே பேசினாள். ஆண்டவரே, நீர்தான் எனக்கு இந்த இருதயத்தை கொடுத்தீர், இந்த இருதயத்தில் நான் பேசுகிறேன். இருபத்தி நான்கு மணி நேரம் ஓய்வில்லாமல் என் இருதயத்தை எனக்காக துடிக்க வைக்கின்ற நீர், உம்மோடு நான் பேசுகிறேன் என்று இருதயத்திலே ஆண்டவரோடு பேசினார். நீங்களும் நானும் கூட ஆண்டவரோடு இருதயத்திலே பேசுவோமேயானால், இருதயத்திலே ஆண்டவரோடு உறவாடுவோமேயானால் ஆண்டவர் உங்களோடு பேசுவார். நான் கூட சில சபைகளில் பார்த்திருப்பேன், ஆண்டவருடைய இருதயம் வெளியிலே வைத்து திரு இருதய ஆண்டவர் என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் அந்த ஆண்டவரின் இருதயம் உங்கள் இருதய பேச்சுக்காக காத்து கொண்டிருப்பதால் தான் வெளியிலே படத்திலே வைத்திருப்பார்கள். சேக்ரட் ஹார்ட் ஆஃப் ஜீசஸ் உங்களுக்காகவும் எனக்காகவும் காத்து கொண்டிருக்கிறது. அன்னாள் இருதயத்திலே பேசினாள். ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம், எப்பொழுது அவள் இருதயத்திலே பேசினாலோ ஆண்டவர் அன்னாளை கடாட்சித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
எப்படி என்றால், இவள் இருதயத்திலே பேசுவதை கேட்டு ஆண்டவர் தன் இருதயத்தை வெளியே வைத்து, மகளே, என் இருதயத்தை வெளியே வைத்திருக்கிறேன், நீ பேசு, நான் கேட்கிறேன் என்று சொல்லி அவளுக்கு தன் இருதயத்தை வெளியே வைத்தார். என்ன ஆயிற்று? அவள் கற்பந்தரித்து மூன்று குமாரரையும் இரண்டு குமாரத்திகளையும் பெற்றாள். பாருங்க, இயேசுவினுடைய இருதயம் எவ்வளவு மகிமையான இருதயம் என்றால், அவள் மூன்று குமாரரை இரண்டு குமாரத்திகளையும் பெற்றார் என்று வேதம் சொல்லுகிறது. அருள்நாதர் இயேசு கூட லூக்கா எட்டு ஐம்பத்தி ரெண்டிலே பார்க்கும் பொழுது எல்லோரும் அழுது அவளை குறித்து துக்கம் கொண்டாடுகிறதை பார்த்து அழாதேயுங்கள் என்று சொன்னார். இயேசுவுக்கு நீங்கள் அழுவது, மனம் கசந்து அழுவது, அவரை நோக்கி விண்ணப்பம் செய்து இருதயத்திலே அவரோடு பேசுவீர்களே ஆனால் இயேசு சொல்கிற வார்த்தை அழாதேயுங்கள். இன்று கூட உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து இயேசு சொல்லுகிறார், மகனே மகளே அழாதே. ஒரு மகள் தன்னுடைய மகளுடைய திருமணத்திற்காக விண்ணப்பம் செய்கிறதை இன்று எனக்கு தெரிவித்தார். என் மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் பிரதர், என் மகளுக்காக ஜெபிங்க. அவங்க இந்த வசனத்தை கேட்குறாங்களோ இல்லையோ, அவங்க சரிவர கேட்கறது இல்லை, இருந்தாலும் அவங்க விண்ணப்பத்தை எனக்கு ஆண்டவரோடு நான் தெரிவிக்கிறேன், என் மனதில் இருதயத்திலே தெரிவிக்கிறேன். என்னிடத்தில் சொன்ன நிறைய பேருடைய ஜெபங்களை விண்ணப்பங்களை நான் என் இருதயத்திலே ஆண்டவரோடு தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். அவர்கள் எனக்கு சொல்கிறாரோ இல்லையோ, நடந்து விட்டது என்று சொல்கிறாரோ இல்லையோ, நான் போகிறேன். இன்று கூட அந்த குழந்தை பேறு பெற்றுவிட்ட பின்பு நானே சென்றேன். அவர்கள் என் வீட்டுக்கு வந்து சொல்ல தொலைபேசி சொன்னாங்க, பிரதர் குழந்தை பிறந்துச்சு. நானா போனேன். இந்த குழந்தைக்கு ஒரு பரிசை வாங்கி போய் கொடுத்துட்டு ஆண்டவருடைய ஜெபத்தை அந்த சிசரின் செய்யப்பட்ட மகளுக்கு ஜெபித்து விட்டு நானாகவே வந்தேன். இதை நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், சிறியவரில் எதை செய்தாலும் எனக்கே செய்திருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். உங்களை விட சிறியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உங்களால் ஆன உதவிகளை செய்து கொண்டே இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்று ஒரு சிறிய விண்ணப்பத்திற்காக ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு ஸ்பெஷல் ஏசி ரூமுக்காக வாசு என்கிற ஒரு சகோதரனுக்கு நான் தொலைபேசியில் பேசினேன். ஐயா, இதை போல் ஒரு உதவி தேவை. அவர் சொன்னார், நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் கொடுங்க, மீதி நான் பார்த்துக்கிறேன். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், கர்த்தர் ஜீவிக்கிறார். கர்த்தர் ஜீவிக்கிறார். அந்த கர்த்தர் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறார். நீங்கள் அந்த கர்த்தர்கிட்ட போகணும். மாறாக கர்த்தர் இறங்கி வருவார் நினைக்காதீங்க.
அவர் இறங்கி வர மாட்டார். இறங்கி வந்த கர்த்தரை தான் நாம் சிலுவையில் அறைந்து கொன்று விட்டோம். அவர் உயிர்த்தெழுந்து சென்று விட்டார். இன்று அவருடைய உதவி உங்களுக்கும் எனக்கும் தேவையானால் நீங்களும் நானும் அழக்கூடாது. தேம்பி தேம்பி அழக்கூடாது, பிரயோஜனம் இல்லை. எல்லாம் உங்களை என்னையும் பார்த்து சிரிப்பாங்க. ஆண்டவரோடு மனம் கசிந்து ஆண்டவரிடத்திலே மனதிலே உரையாட வேண்டும். ஆண்டவரே வாரும், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் ஆண்டவர் என்று சொல்லி பாருங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.